அன்பான தாய் தகப்பனார் எல்லோருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இது உங்களுக்குரிய வேத தியான பகுதி. கண்டிப்பாக இந்த வேத தியானம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய நல்ல சுகத்தையும் பலனையும் கண்டிப்பாக தருவார். சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்று ஒன்று முதல் நான்கு வரை. பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். இதோ, வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. எங்களுக்கு இரங்கும் கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கும். நிந்தனையினால் மிகவும் நிறைந்திருக்கிறோம். சுக ஜீவிகளுடைய நிந்தனையினாலும் அகங்காரிகளுடைய இகழ்ச்சியினாலும் எங்கள் ஆத்துமா மிகவும் நிறைந்திருக்கிறது. அன்பான தேவ பிள்ளைகளை, கண்டிப்பாக கர்த்தர் உங்களுக்கு இரக்கம் செய்வார்.